சமயம் தெய்வம் நிர்மல்பிருவ வித்யா நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடமான கன்னியில் வந்து கேது பகவானும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கரனும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா இந்த வாரத்தில் எட்டாம் தேதி அன்னிக்கே புத பகவான் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார் சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் ரிச்சிக ராசியிலிருந்து எட்டாம் தேதி ஆரம்பித்து பதினாலாம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போகிறார் இதன் மூலியமாக அவர் ரிச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார் கும்பராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் தேதி எண்ணிக்கி துவாதசி அதற்கு பிறகு தேதி எண்ணிக்கி த்ரயோதி அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள் இந்த துவாதசி என்னைக்கு எட்டாம் தேதி மகா மகாபெரிவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு மகாபெரிவாவுடைய அன்னைக்கு வந்து ஆராதனைகள் நடக்கும் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் பிரதோஷ காலம் சுக்லபட்சத்திரையும் கிருஷ்ணபக்ஷத்திரையும் மாதத்துக்கு ரெண்டு தடம் வரும் சில பேர்லாம் வேண்டிப்பா இந்த மாதிரி வந்து என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துனா நிறைவேறத்துக்காக நான் வந்து ஒரு இருபத்தி நாலு பிரதோஷம் இல்லைன்னா வந்து நாற்பத்தெட்டு பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா அவள்லாம் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் வந்து பொதுவாக பா பண்ணுறது பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் திருமணம் ஆகாத தம்பதிகள் ஆகாத திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ விரதம் இருக்கா பொதுவாகவே பார்த்தேன்னா பிரதோஷ காலன்றது சிவன் கோயில் மிகவும் ஏற்றமான விசேஷம் அதற்கு பிறகு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா மார்கழி மூலம் அதாவது ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது அதனால் மனும ஜெயந்தி இப்போ சனி பயிற்சி எல்லாம் மேலே ஆயிருக்கு சனி பகவானை வந்து கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான் அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம் பதினொன்றாம் அமாவாசை தினம் அன்றைக்கி வந்து மு முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவா தாய் தந்தையர் இல்லாதவா முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை பதினாலாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை இந்த மாதத்தினுடைய இந்த புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்திலையும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள் தேவையற்ற விஷயங்கள் அகங்காரம் அமகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் ஒன்றாம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இழைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க அது ஸ்கிரால் ஆகிட்டு இருக்கும் உங்களுக்கு பொழுது உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க என்னுடைய சார்ஜஸ் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு பிடிஎஃப் போட்டு டைம் கரெக்ஷன்ஸ் டேட் கரெக்ஷன் இல்லைனா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது உங்களுக்கு தசாபுக்தி தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது இன்றைய கோல்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமன்றது வந்து மேஷம் ரிஷபம் மிதனும் கடகம் ஏற்கனவே சொன்னேன் எளிய பரிகாரம் அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஒரு பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கற்பா கற்ப அதாவது நிர்பந்தத்தில் இருந்தவர்களே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்தி கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்கோ ஏன்னா துவாதசியம் வருது எட்டாம் தேதி அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்கோ அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம் அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு சரி இப்போது இந்த வாரம் எட்டு ஒன்றுலேருந்து பதினாலு ஒன்று வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு உண்டான குரு பகவான் அதாவது தன தனஸ்தான அதிபதி அப்படின்றவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் பரிவர்த்தனை யோகம் அமையிறது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதுசாக நீங்கள் வந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தான்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர சனி பகவான் இருக்கார் சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம் இது ஏற்கனவே ரெண்டு மூணாவது வாரம் ஆயிடுத்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து உடல்நிலையிலே ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எந்த ஒரு விஷயத்துக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் வந்து போகும் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக உங்களுக்கு சிறு பதவியில் பதவி புகழ் அந்தஸ்தில் சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசியிலேயே வந்து சுக்கர பகவான் இருக்கிறது அவரே பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி ராசியிலேயே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் ஏன்னா சூபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியிலே இருக்கிறது நல்லது இந்த வாரம் அதாவது எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம் ஒன்பதாம் அதிபதி ராசியிலேயே இருந்து சுக்ரனோட சம்பந்தம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும் தந்தையின் மூலியமாக பொருள் உறவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார் நாலு கிரகங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அது வந்து ஒன்பதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரல இருக்கார் இந்த காலகட்டத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் நாலு கிரகங்கள் இருக்குது இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது பணத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் மூணாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணியிலிருந்து பதினாலாம் தேதி காலை ஒரு ரெண்டு ஐம்பத்தஞ்சு மூணு மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அதை தவிர வந்து வெளியூர் வெளிமாநிலம் போகிறதுக்குன்னு பார்த்துட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் படிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்க மாணவர்களுக்கு குடும்பத்தை விட்டு வெளியூர் நாடு போ வேணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பதினாலாம் தேதி காலை ஒரு அஞ்சரை மணியிலிருந்து அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும் ஏன்னா அவளுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சமையல் கலை வல்லுநர்கள் இரும்பு மற்றும் அதை ஊகரணங்கள் செய்யக்கூடியவர்கள் அது தவிர மண் சம்பந்தப்பட்டவர்கள் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவா அது தவிர மருத்துவம் மருந்து சார்ந்த தொழில் பண்ணுறவா யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவா இவாளுக்கெல்லாம் வந்து சற்று சறுக்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பெரிய அளவுக்கு வரு வருவதற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கால பைரவரை போய் சேவிச்சிட்டு வாங்குவோம் காலபைரவர் வந்து அஷ்டமி அதாவது ஒவ்வொரு தேய்பிரை அஷ்டமிக்கும் சேவிக்கணும் இந்த வாரம் வந்து அஷ்டமி இல்லை இருந்தாலும் போய் கால போய் சனிக்கிழமை அன்னைக்கு போய் சேவிச்சிட்டு வாங்கோ சனிக்கிழமை அன்றைக்கி ராகு காலத்தில் போய் சேவிக்கிறது பெரிய விசேஷம் அதே மாதிரி வந்து வ வியாழக்கிழமை போய் சேவிக்கிறதும் பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவானுக்கு குருநாதர்னு சொல்லக்கூடியவர் காலபைரவர் அதனால் சனி பகவானுக்கு குருநாதரான காலபைரவரை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வளரும் சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்